அவர் என்ன அவ்வளவு தப்பா பேசிட்டாரு விவாதங்களில் பிரச்சாரத்தை நீங்க கோவிலில் பண்ணலாம் மத பிரச்சாரத்தை இந்த மாதிரி அனுமதி வாங்கி கூட்டம் போட்டு நீங்க பண்ணலாம் இன்றைக்கு வரை பிஜேபியும் மோடியும் செக்யூலரிசம் என்ற எந்த வார்த்தைக்கு பயப்படுகிறார்களோ பிஜேபி போன்ற விச பாம்புக்கு ஒரு இடம் கூட தமிழ்நாட்டில் கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டின் கல்வித்தரம் தரம் சிறந்தது மகாவிஷ்ணு போன்ற பரம்பொருள் பவுண்டேஷன் போன்ற விசங்களை உருவாக்குவது தான் ஆர் எஸ் எஸ் ஓட வேலை சாமி தான் உங்க வாழ்க்கையில எல்லாம் செய்யுதுன்னு நம்ப கூடியவர்களாக இருக்கலாம் அப்படி இருந்தாலும் கூட உங்க பிள்ளைங்க கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறீங்க அவங்க மருத்துவராகணும் பொறியாளராகணும் டீச்சராகணும் காவல்துறை அதிகாரியாகணும் வழக்கறிஞராகணும் நினைப்பீங்களா இல்ல ஜோசியம் பார்க்கட்டும் கைரேகை பார்க்கட்டும் நினைப்பீங்களா ஒரே நோக்கம் தான் உங்களுக்கு மனிதநேயமற்றவர்களாக அருமை தோழர்களே எந்த பிரச்சனைக்காக எந்த நோக்கத்திற்காக இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்பதை நீங்கள் அனைவருமே அறிவீர்கள் இருந்தாலும் கூட இந்த பிரச்சனையை பொறுத்தவரை ஏன் இந்த பிரச்சனைக்கெல்லாம் இவ்வளோ பேசணுமா என்று கேட்கக்கூடிய பிஜேபி சங்கப்பரிவார் கூட்டம் ஒரு பக்கம் இதை தமிழ்நாட்டில் பேசவே விடமாட்டோம் இனி ஒருபோதும் பேச முடியாது என்று சொல்லக்கூடிய திராவிடர் இயக்கங்கள் ஒரு பக்கம் என்ற வகையில்தான் இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது அந்த வகையிலே இதை பார்த்த உடனேயே மிக நீண்ட அறிக்கையை கொடுத்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் என்ன செய்ய வேண்டும் என்பதை உடனடியாக வழிகாட்டுதல் அறிக்கையை விடுத்த கழகத்தின் தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு அனைத்து தமிழ்நாட்டு பெற்றோர்களும் நன்றி கடன் பெற்றிருக்கிறார்கள் தமிழ்நாட்டு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் பல மாநிலங்கள் இருக்கிறது பல மாநிலங்களில் பல சீர்திருத்தவாதிகள் தோன்றி இருக்கிறார்கள் புரட்சியாளர்கள் தோன்றி இருக்கிறார்கள் பெரிய தலைவர்கள் தோன்றி இருக்கிறார்கள் ஆனால் அந்த தலைவர்களுக்கும் அந்த இயக்கங்களுக்கும் இல்லாத சிறப்பு திராவிடர் கழகத்துக்கு என்ன இருக்குன்னு சொன்னால் எந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சரும் அந்த குறிப்பிட்ட தலைவர்களுடைய பெயரை சொல்லி இந்த தலைவரின் பாதையில் எங்கள் அரசு செயல்படும் என்று சொன்னது கிடையாது ஆனால் இந்திய வரலாற்றிலேயே எங்கள் பாதையை தீர்மானிப்பது பெரியார் திடலும் தமிழர் தலைவர் ஆசிரியரும் தான் என்று சொன்னவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சொன்னது மட்டுமின்றி இன்றைக்கு வரை ஆசிரியருடைய வழிகாட்டுதலின் பெயரிலே இந்த அரசு ஒருபோதும் ஆர்எஸ்எஸ் கூட்டத்தை பள்ளிக்குள் அனுமதிக்காது என்ற தீரமிகு ஆலோசனை வழங்கியிருக்கிறார் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய பிரச்சனை என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் கடவுள் நம்பிக்கையாளர்கள் இந்த கூட்டத்தில் இருக்கீங்க இன்னும் சொல்ல போனால் இந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே கடவுள் நம்பிக்கையாளர்கள் தான் அப்ப இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் கடவுள் நம்பிக்கையாளர்கள் அதிகம் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் மதத்தை பற்றி பள்ளியில் பேசக்கூடாதா அவர் என்ன அவ்வளோ தப்பாக பேசிட்டாரு என்று மூன்று நாட்களாக கூச்சமின்றி விவாதங்களில் பிஜேபியினுடைய பரிவார் கூட்டங்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க அதுக்கு நம்முடைய பதில் ஒன்றே ஒன்று தான் மத பிரச்சாரங்களை நீங்கள் பஜனை மடத்தில் பண்ணலாம் மத பிரச்சாரத்தை நீங்கள் கோவிலில் பண்ணலாம் மத பிரச்சாரத்தை இந்த மாதிரி அனுமதி வாங்கி கூட்டம் போட்டு நீங்கள் பண்ணலாம் மத பிரச்சாரத்தை கிறிஸ்தவர்களாக இருந்தால் தேவாலயங்களில் பண்ணலாம் மத பிரச்சாரத்தை இஸ்லாமியர்கள் அவர்கள் வழிபடக்கூடிய இடத்தில் பண்ணலாம் நீங்கள் யாராக இருந்தாலும் பள்ளிக்குள் செல்லுவதற்கு முன்னால் உங்களுடைய மதத்தை மத சிந்தனையை மதவாதத்தை கலட்டி வச்சுட்டு தான் போகணுன்றத திராவிடர் கழகம் சொல்லலை இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்கிறது இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏஹெச் நிறைய பேருக்கு அந்த செய்தி தெரியுமான்னு தெரில ஆர்டிகல் ஃபிஃப்டி ஒன் ஏஹெச் வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்தை எழுதிய போது இந்தியன் கான்ஸ்டிடியூஷனில் இல்லை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய இந்திய அரசமைப்பு சட்டத்தில் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் என்று சொல்லக்கூடிய அடிப்படை கடமையில் அந்த பிரிவு இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் எமர்ஜென்சி காலகட்டத்தில் எத்தனையோ தீமைகள் நடந்திருந்தாலும் ஆறாத வடுக்களாக எத்தனை சம்பவங்கள் நடந்திருந்தாலும் நடந்த இரண்டு சம்பவங்கள் நன்மையை தந்தது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வந்த சட்ட திருத்தத்தில்தான் இன்றைக்கு வரை பிஜேபியும் மோடியும் செக்யூலரிசம் என்ற எந்த வார்த்தைக்கு பயப்படுகிறார்களோ அந்த வார்த்தை இணைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு மற்றொன்று ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் என்று சொல்லக்கூடிய இந்த பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏக் இந்திய அரசமைப்பு சட்டத்தில் இணைக்கப்பட்டது இந்த ஐம்பத்தி ஒன்று ஏஹ் வந்து எழுபத்தாறில் இணைக்கப்படுது ஆனால் இந்த இயக்கம் என்ன பண்ணுதுன்னு கேட்டால் இட் இஸ் அ டியூட்டி ஆஃப் எவ்ரி சிட்டிசன் ஆஃப் இந்தியா டு டெவலப் சயின்டிஃபிக் டெம்பர் ஹியூமானிசம் ஸ்பிரிட் ஆஃப் இன்க்யூரி அண்ட் ரீஃபார்ம் என்பதை தான் அந்த பிரிவு சொல்லுது எளிமையாக சொல்லணும்னா அறிவியல் மனப்பான்மையை வளர்ப்பது மனிதநேயத்தை வளர்ப்பது கேள்வி கேட்கக்கூடிய திறனை வளர்ப்பது சீர்திருத்தத்தை வளர்ப்பது என்பது திராவிடர் கழகத்தினுடைய கடமை அப்படின்னு இந்தியன் கான்ஸ்டியூஷன் சொல்லலை இந்திய குடிமக்கள் ஆகிய ஒவ்வொருத்தருடைய கடமை என்று இந்தியன் கான்ஸ்டியூஷன் சொல்லுது இதை இந்திய அரசமைப்பு சட்டம் சொன்னது எழுபத்தி ஆறு ஆனால் இந்த பிரிவு வருவதற்கு ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே அதை செய்ய தொடங்கி செய்து காட்டிய தலைவர் தந்தை பெரியார் செய்த இயக்கம் திராவிடர் கழகம் ஐயாவுக்கு தெரியாது இந்தியன் கான்ஸ்டியூஷனில் எப்படி ஒரு பிரிவு வரும்ன்றதெல்லாம் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் சுயமரியாதை இயக்கம் தோன்றிய நாள் முதல் தந்தை பெரியார் அந்த தமிழ் மண்ணிலே பகுத்தறிவு பிரச்சாரத்தை செய்ய தொடங்கிவிட்டார் செய்யத் தொடங்கி இன்றைக்கு தமிழ்நாடு எந்த இடத்துக்கு வந்து நிற்கிறோன்னா அது புரிஞ்சாதான் இந்த பிரச்சனை புரியும் நம்முடைய மரியாதைக்குரிய ஆளுநர் சொன்னார் தமிழ்நாட்டினுடைய ஸ்டேட் சிலபஸ் கல்வித்தரம் குறைஞ்சிருச்சுன்னு கல்வித்தரம் குறைஞ்சதா இல்லையான்றதுக்கு நம்ம நிறைய டேட்டா கொடுக்கலாம் தமிழ்நாடு தான் சிறந்திருக்கிறது இந்தியாவில் ஆனால் டேட்டா எதுவுமே இல்லாமல் ஒரே ஒரு விஷயத்துல வட இந்தியாவை விட தமிழ்நாடு கல்வி எவ்வளவு சிறந்ததுன்னு சொல்லலாம் எப்படி சொல்லலாம்னு கேட்டால் தமிழ்நாட்டினுடைய கல்வி தரத்தால் படித்து வளர்ந்த இளைஞர்கள்தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி போன்ற விசப்பாம்புக்கு ஒரு இடம் கூட தமிழ்நாட்டில் கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டின் கல்வித்தரம் சிறந்தது பொறுத்துக்க முடியல அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டா மகாவிஷ்ணு போன்ற கயவர்களை உருவாக்குவது மகாவிஷ்ணு போன்ற பரம்பொருள் ஃபவுண்டேஷன் போன்ற விஷங்களை உருவாக்குவது தான் ஆர்எஸ்எஸோட வேலை எவ்வளவு துடிக்கிறாங்க தெரியுமா கல்வியாளன்ற போர்வையில் வரவங்கள்லாம் கேட்குறாங்க ஒரு தீவிரவாதியை பிடிக்கிற மாதிரி ஏதோ குண்டரை பிடிக்கிற மாதிரி ஏர்போர்ட்டில் பிடிக்கிறீங்களேன்னு கேட்குறாங்க உண்மையாகவே வழக்கறிஞர்கள் நிறைய பேர் என்னை விட மூத்தவர்கள் இங்கே இருக்கீங்க எனக்கு தெரிந்ததை விட நாங்கள் தெரிந்ததை விட அதிகமாக தெரிந்தவர்கள் இங்கே அரங்கு இந்த இடத்துல இருக்கீங்க ஒரு குற்றம் சுமத்தப்படுகிறது எப்படி கைது பண்ணுவாங்க இந்த வடிவேல் படத்தில் டிவிஎஸ் ஃபிஃப்டியை கொடுத்து அரெஸ்ட் பண்ணிட்டு வான்னு சொன்ன மாதிரி கொண்டு போக முடியுமா படத்தில் தானே அது நடக்கும் நிஜத்தில் காவல்துறை அதிகாரிகள் தானே போய் கைது பண்ணுவாங்க சரி கைது பண்ணுறாங்க அவர் நல்லவர் வல்லவர் என்று யாரோ சொல்லலாம் கல்வியாளர்கள் கூட இந்த கயவருக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அந்த இடத்தில்தான் இவரை போன்றவர்களை பள்ளிக்குள் அனுமதிக்க மாட்டோம் என்ற தமிழ்நாடு அரசினுடைய மிக சீரிய சிறந்த செயல்பாட்டை பாராட்டுவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் அப்படி என்ன அவர் பண்ணிட்டாரு அவர் பண்ணதில் என்ன தப்பு நிறைய பேர் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கடவுள் நம்பிக்கையாளர்களுக்கே கொஞ்சம் நெருக்கடி இருக்கும் இது என்ன தீக்காகாரவங்க எதிர்க்கிறாங்கன்னு பார்த்தா திமுகவும் எதிர்க்குது முற்போக்கு இயக்கங்களும் எதிர்க்கிறாங்க தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் எதிர்க்கிறாரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அந்த இடத்துக்கே போய் எதிர்க்கிறாரு நம்ம எந்த பக்கம் இருக்கிறதுன்னு சில பேருக்கு சந்தேகம் இருக்கும் நீங்கள் எந்த பக்கம் நிற்கணும்னு சொன்னால் எல்லோருமே பெற்றோர்களாக தான் இருப்பீங்க நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முந்நூற்றறுபத்தஞ்சி நாளும் கோவிலுக்கு கூட போகலாம் சாமி தான் உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் செய்யுதுன்னு நம்பக்கூடியவர்களாக இருக்கலாம் அப்படி இருந்தாலும் கூட உங்கள் பிள்ளைங்க கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறீங்க அவங்க மருத்துவராகணும் பொறியாளராகணும் டீச்சராகணும் காவல்துறை அதிகாரியாகணும் வழக்கறிஞராகணும்னு இல்ல இல்லை தெருமுக்குள்ள உட்காந்து ஜோசியம் பார்க்கட்டும் கைரேகை பார்க்கட்டும் நினைப்பீங்களா நினைக்க முடியாதுல்ல அந்த தொழிலை செய்வதற்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா இது மட்டும் பிரச்சனை அல்ல அவங்க போயிட்டு உங்கள் பிள்ளைகளெல்லாம் மடைமாற்றாங்கன்றது மட்டும் பிரச்சனை கிடையாது அவங்க அஜெண்டா என்ன தெரியுமா ஆர்எஸ்எஸினுடைய சித்தாந்தம் என்பது கேட்ச் தெம் யங் இளைஞர்களை இளையவர்களாக இருக்கிறப்பையே கையகப்படுத்துவது ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தம் அந்த ஸ்கூலில் போய் அவங்க என்ன வேலை பார்க்குறாங்கன்னு கேட்டால் ஒரே நோக்கம்தான் அவங்களுக்கு மனிதநேயமற்றவர்களாக அந்த குழந்தைகளை வார்த்தெடுக்க வேண்டும் ஒரு ஓப்பன் ஹாலில் போய் அவர் பேசுகிறாரு முன்ஜென்ம பாவத்தால் புண்ணியத்தால் தான் இப்படி பிறப்பிங்க நாளைக்கே உங்கள் முகத்தில் ஆசிட் ஊற்றப்படலாம் எங்கள் அரசு பள்ளியில் மாணவிகள் முன்னாடி அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு ஆசிட் ஊற்றிட்டா அவங்க அழகு போயிடும் அந்த அழகு போயிடுச்சுனான்ற கேள்வி வருது இல்லை ரெண்டாவது கேள்வி மாற்றுத்திறனாளிகளாக பிறப்பது என்பது பூர்வ ஜென்மத்தினுடைய பாவம்ன்றாங்க நாங்கள் கூட அந்த ஒரு லைன்ல தான் பேசணும் உண்மையாகவே அண்ணன் தீபக் அவர்களை இந்த மேடையில் வைத்து பாராட்டியே ஆக வேண்டும் அவர் சொன்ன ஒரு கருத்து நிஜமாகவே மனிதநேயம் உள்ள எல்லாரையும் உழுக்கணும் அவர் என்ன தெரியுமா சொன்னாரு மாற்றுத்திறனாளிகளாக பிறந்த எங்களை இது பாதிப்பது கூட குறைச்சல் தான் எங்களை பெற்ற தாய்க்கு அது எவ்வளவு பெரிய வாழ்நாள் சோகம் என்பதை இந்த பொது சமூகம் புரிஞ்சுக்க மாட்டுது எங்கள் பெற்ற தாய் என்ன பண்ணுவாங்கன்னா தேட்டருக்கு வர மாட்டாங்க எங்களை பெற்ற தாய் வந்து பொது இடத்துக்கு எங்க கூட வர முடியாது அவங்க வர்றப்ப அந்த குடும்பம் என்ன சொல்லணும்னா நீ செஞ்ச பாவத்துக்கு தான் உன் பிள்ளை இப்படி பிறந்திருக்கான்னு சொன்னோம் வாழ்நாள் முழுவதும் அவர்களுடைய சந்தோஷ காலகட்டத்தை தொலைத்த எங்களுடைய பெற்றோர்களுக்கு இது போன்ற வார்த்தைகள் எவ்வளவு பெரிய காயத்தை கொடுக்கும் என்று அவர் கேட்கக்கூடிய கேள்விக்கு ஏதாவது ஒரு மத நம்பிக்கையாளர்களிடத்தில் பதில் இருக்கிறதா உண்மையாகவே குழந்தைகள் அரசு பள்ளி மாணவர்கள் ஏழ்மையில் இருக்கவங்க தான் அங்கே வந்து உட்காந்துருப்பாங்க நீங்கள் யோசிச்சு பாருங்க உன் பூர்வ ஜென்ம பாவத்தினால நீ வறுமையில் இருக்கன்னு சொன்னால் எவ்வளவு பெரிய குற்ற உணர்வை அந்த குழந்தைகளுக்கு அது கொடுக்கும் அப்படிப்பட்ட குற்ற உணர்வை ஏற்படுத்தி ஏழையாக இருப்பது பாவம் மாற்றுத்திறனாளியாக இருப்பது பாவம் என்று சொல்லக்கூடிய குழந்தைகளை உருவாக்க துடித்தால் ஒரு மாற்றுத்திறனாளியை புண்படுத்தியதற்காக முதலமைச்சர் வரை துடிக்க வேண்டுமா என்று கேட்பது ஆரிய பார்ப்பனியம் எங்கள் சகோதரர்களாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளியுடைய மனம் புண்படும்படி சொல்லால் கூட உங்களை பேச விட மாட்டோம் என்று பள்ளிக்கல்வித்துறை கல்வித்துறை அமைச்சரே அவரை நேரில் சென்று பாராட்டுவது திராவிடம் அந்த திராவிடத்தினுடைய விளைச்சல்களை ஒருபோதும் தமிழ்நாட்டிலிருந்து திராவிடர் கழகமும் கருப்பு சட்டையும் இருக்கின்றவரை அகற்ற முடியாது என்பதற்கான கூட்டமாக இதை எடுத்துக்கொண்டு நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் இந்த மாதிரி நிறுவனங்கள்கிட்ட பணம் வாங்குறது அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றது அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்க ஏன் சீமானுக்கு தோணுல அப்போ அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்துருக்கீங்கல்ல ஈழ தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துறீங்க ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பார்க்குறீங்க இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க ஆனால் சைடில் கட்டிங் வாங்கிக்கிறீங்க